தமிழக அரசு சார்பில் வெளியிடப்படும் அரசாணைகள், சுற்றறிக்கைகள் தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள் என்ன?
தமிழில் மட்டுமே அரசாணை வெளியிட வேண்டும் என தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தமிழ் ஆட்சி மொழி சட்டத்தை முழுமையாக அமல்படுத்தும் விதமாக தமிழில் மட்டுமே அரசாணை வெளியிட வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தமிழ் வளர்ச்சித்துறை செயலாளர் ராஜாராமன் அனைத்து துறை செயலாளர்கள், மாவட்ட ஆட்சியர்கள், துறை அலுவலர்களுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதில் தமிழக அரசு சார்பில் வெளியிடப்படும் அரசாணைகள், சுற்றறிக்கைகள் தமிழில் மட்டுமே இருக்க வேண்டும் எனவும், துறை தலைமை அலுவலகங்களில் இருந்து அரசு மற்றும் பிற அலுவலகங்களுக்கு அனுப்பப்படும் கருத்துரைகள் தமிழிலேயே இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்களிடமிருந்து தமிழில் வரும் கடிதங்களுக்கு தமிழிலேயே பதிலளிக்க வேண்டும் என்றும், அரசு பணியாளர்கள் அனைத்து பதிவுகளிலும் தமிழில் மட்டுமே கையொப்பமிட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் தமிழ்நாடு அரசு வெளியிடப்படக்கூடிய அரசாணைகள் அனைத்தும் தமிழில் மட்டுமே வெளியிடுவதோடு சுற்றறிக்கைகளும் தமிழில் மட்டுமே வெளியிட வேண்டும் என தற்போது அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டில் இனி தமிழில் மட்டுமே அரசாணை என்று தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.